ஏங்க, பேரிகார்டு அடிக்கிறது இல்லைங்க, ஷீட் போட்டு அடிக்க சொல்லிட்டாரு கலெக்டர். இப்போ ஒரு ஆறு ஷீட் எடுத்துறாங்க. ஏப்பா, ஆறு ஷீட் எடுத்துறாங்க, ஷீட் போட்டு அடிக்க சொல்லிட்டாரு கலெக்டர் சார். டேரக்டர் சொன்னாரு.
அங்கே இருக்குதுல்ல, நான் அதனால சொல்கிறேன்டா. நீ எடுத்துக்கிறேன்னா ஆ
கொம்பு குறுக்கு நட்டு, ஒரு நாலு கொம்பு குறுக்கு நட்டு, ரெண்டு சைடில் கிராஃப்ட் ஃபுல்லாக தகடு அடிச்சிடற மாதிரியா பண்ணுவோம்.
ஆ இருங்க, இப்போ நான் பைப் பைப்பை தர சொல்கிறேன்.
இந்த பக்கம்னா ஒரு நாலு கொம்பு, அந்த பக்கம் நாலு கொம்பு.
நான் சொல்லிட்டேன் சார், என்ன சார், நான் நினைக்கிறேன் சார் சொல்லிட்டேன். ஆறு ஆறு ஆறு.
எப்படா எழுந்து போவான், எப்படா உக்காந்தான் தனியா.
நான் வந்து கடப்பாக்கம் ஊராட்சி ஆண்டார்மடம் வில்லேஜ். எங்கள் ஊரில் வந்து ஆரணி ஆறு ஆரணி ஆறு வந்து பாஞ்சிட்ருக்கு. இது வந்து பிச்சாட்டூர்லேருந்து தண்ணி திறந்து விடும் திறந்து விடும் போதெல்லாம் இந்த ஆரணி ஆற்று வழியாக கடலில் போய் சேரும் கடலில் போய் சேரும். இது வழியாக எங்களுக்கு வந்து ஆ- ஆண்டார்மடம் டு பழவேற்காடு செல்லும் சாலை வந்து போயிட்டுருக்கோம். இதுதான் நாங்கள் பொ பொதுவாக பயன்படுத்துகிற சாலை. வெள்ளம் வரும்போதெல்லாம் இந்த சாலை வந்து துண்டிக்கப்படுது. இதை வந்து இப்போ தற்காலிகமாக போட்டு தர சொல்லி பல முறை அதிகாரிகிட்ட நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து வெள்ளம் வரும்போதெல்லாம் கட்டாயிடுது, உயர்மட்ட பாலம் அமைத்து தரணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கோம். பல மாசமாக கேட்டுட்ருக்கோம், பல வருஷமாக கேட்குறோம். ஆனால் அதையெல்லாம் ம காதுலையும் வாங்காமல் ஒரே ஒரு ஒரு மனசில் கூட நினைக்காத அளவுக்கு அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் வெள்ளம் வரும்போதெல்லாம் அதிகாரிகள் வராங்க. எதுக்காக வராங்கன்னா அவங்களோட வேலையை காப்பாற்றிக்கிறதுக்காக வராங்க. நாங்கள் கலெக்டருக்கு கலெக்டர் வந்தார், ரெண்டு நாள் முன்னாடி வந்தார். வெள்ளம் வரும் பா வெள்ளம் வரும் பா பா இடத்த பார்வையிடுறதுக்காக வந்தார். வந்தார், பில்டிங்கில் உக்காந்தாரு, முகத்தோரம் போனார், பக்கத்தில் இருக்க வைரங்குப்பம் போனார். எந்த இடத்துல வெள்ளம் வந்தால் பாதிக்கும் அந்த இடத்துல வந்து மேற்பார்வையிடணும்னு கலெக்டருக்கு தோணுச்சா தோணலையான்னு தெரியல. வந்தார், பார்த்தாரு, போனார். அப்போ எதுக்காக கலெக்டர் வரணும்? பாதிக்கப்பட்ட பகுதியை வந்து மக்களுக்கு என்ன தேவைன்ற அங்கே பார்த்துட்டு அவங்களுக்கு வேண்டிய பா ப- இது வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு கலெக்டர் இருக்கார். அவரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாரு. இந்த ரோடு தற்காலிகமாக போட்டு தர சொல்லி பல மாசமா நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம். நேற்று அவங்க கேட்டதுக்கு எங்கள் ஹைவே டிபார்ட்மெண்ட்டை கேட்டால் எங்களை கேட்காதீங்க, எங்களோட டிபார்ட்மெண்ட் சார்ந்தது இல்லைன்னு சொல்கிறாங்க. பஞ்சாயத்தை கேட்டால் எங்களை கேட்காதீங்க, நாங்கள் ஹைவே டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டுன்னு இதை சொல்கிறாங்க. அப்போ யாருக்கு தான் இந்த ரோடு சொந்தம்னே தெரியல. மாற்றி மாற்றி ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதிகாரிகிட்ட கேட்டாலும் அவங்களும் வந்து மழை டைம்ல தான் வந்து தன்னோட வேலையை காப்பாற்றிக்கிறதுக்காக அதிகாரிகள் வந்து வேலை செய்கிற மாதிரி இங்க இருக்காங்க. வெயில் காலத்தில் செய்ய வேண்டிய வேலையை தண்ணி அடிக்கும் போது வந்து செய்கிறாங்க. அப்போ எதுக்காக அவங்க இருக்காங்க? அவங்களோட வேலையை வந்து காப்பாற்றிக்காக மட்டும்தான் மழை டைம்ல வந்து வேலை செய்கிறாங்களா? ஏ நாங்களும் பல முறை வந்து கேட்டுட்டு இருக்கோம், இந்த ரோட்டை வந்து தற்காலிகமாக போட்டு கொடுங்க, பர்மனெண்ட்டான சொல்யூஷன் இப்போ கிடைக்காது, தற்காலிகமாக இப்போ தற்காலிகமாக போட்டு கொடுங்கன்னு சொல்லி பல முறை கேட்டிருக்கோம். இந்த இங்கே வாழுற மக்கள் வந்து மக்களாகவே அவங்க பார்க்கறது கிடையாது, ஒரு ஆடு மாடுகள் போகல தான் பார்க்குறாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் மழை வருது, காற்று அடிக்குது, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கோம். அவங்களும் வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க. இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. காலங்காலமாக இதே தான் நடந்துட்டு இருக்கு. தயவு செஞ்சு இப்போ இங்கே ஹாஸ்பிட்டல் போனனால கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சுற்றி வர நிலைமை இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கு. இதே வ- இதே இந்த நிலைமை தான் வருஷம் வருஷமே ஏ- ஏற்படுது. இந்த ந- இந்த நிலைமையை மாற்றணும்னா தயவு செஞ்சு வர ஆண்டுலையாவது உயர்மட்ட பாலம் அமைச்சு தரணும்னு தயவு செஞ்சு கவர்மெண்ட் கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் மக்கள் சார்பாக. என்னோட பேர் பிரசாந்த்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பொன்னேரி வட்டம் பழவேற்காடு அடுத்த ஆண்டார்மடம் கிராமத்துல இருக்கோம். எங்களுக்கு வந்து பிச்சட்டூர்ல இருந்து வர தண்ணி வந்து ஆரணி ஆற்று வழியாக வருது. அதனால வந்து எங்களோட ரோடு வந்து கட் ஆயிட்டு ஊர் உள்ளெல்லாம் தண்ணி வந்துடுது. எங்களுக்கு வந்து ரோடு வசதியும் சரியா இல்லை. ரோடு வந்து எல்லா வாட்டியும் உடைய சொல்லியும் வந்து அது மேல மண்ணு மட்டும் போட்டு போயிடுறதுனால இப்ப வந்து போட் விடுவாங்க. போட்ல போறதும் வந்து எங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப போட் விட்டு அந்த தண்ணி சரியாயிட்டோன்னா போட்டும் போயிடுது. போட் போயிட்டோடனே அது மேல மண்ணு போடுறதுனால மறுபடியும் தண்ணி வர சொல்லி அந்த மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு அந்த இடம் மறுபடியும் கட் ஆயிடுது. இதனால வந்து நான் எங்களால ஸ்கூலுக்கு ஒழுங்கா போ நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து போனேன்னா நான் வந்து புலிக்காட்டுல தான் படிக்கிறேன். இப்போ நான் இங்கேருந்து போனேன்னா இந்த ஆற்றை கடந்து தான் போகணும். இப்போ இப்போ என்னால் இன்னைக்கு வந்து ஸ்கூல் போக முடியல. அப்படியும் நான் ஸ்கூல் போனேன்னாலும் பதினைந்து கிலோமீட்டர் சுற்றி தான் என்னோட ஸ்கூலுக்கு போக வேண்டியதாக இருக்குது. இதனால் எங்களுக்கு எங்களுக்கு வந்து சரியாக ரோடு வசதி இல்லை. அந்த ரோட்ல லைட்டு கூட இல்லை. இப்போ இந்த தண்ணி வந்து எங்கள் ஊருலலாம் சுற்றி வரனால இப்போ எங்களுக்கு அத்தியாவசிய தேவையான பொருட்கள் கூட எங்களால் வாங்க முடியாமல் இருக்குது. இதனால இந்த கவர்மெண்ட் வந்து இந்த வாட்டியாச்சும் எங்களுக்கு ஒழுங்கா பாலம் அமைச்சு கொடுக்கணும், ரோடு வசதி ஒழுங்கா கொடுக்கணும். இதெல்லாம் இந்த வாட்டி தரணும். இந்த வாட்டி ஓட் கேட்க வர சொல்லி கூட எல்லாரும் வந்து எல்லா வாட்டியும் இதுதான் சொல்றாங்க, உங்களுக்கு நாங்க ரோடு அமைச்சு கொடுக்குறோம், பஸ் கொடுக்குறோம். எந்த வாட்டியும் எங்களுக்கு ஒரு பஸ்ஸும் வரல, ஒரு ரோடும் வரல. எல்லா வாட்டியும் நாங்க நடந்து போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப இங்கிருந்து போயிட்டு அங்க நின்னாலும் பஸ் வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆகுது. இதனால நாங்க டெய்லியும் ஸ்கூலுக்கு வந்து லேட்டாவே தான் போயின்னு இருக்கோம். இதனால இந்த அரசு வந்து இந்த வாட்டியாச்சும் எங்களுக்கு ஒழுங்கான ரோடும் இந்த பாலமும் இதுக்கப்புறம் இந்த பாலம் கட்டாகாத மாதிரி எங்களுக்கு போட்டு கொடுக்கணும்.
எங்கள் ஊர் வந்து பழவேற்காடு அடுத்த ஆண்டார்மடம் கிராமம். எங்கள் ஊரில் வந்து வருஷம் வருஷம் வெள்ளப்பெருக்குனால ரோடு அடிச்சிட்டு போயிடும். அதனால ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, வேலைக்கு போகிறவங்க யாரும் எங்கேயும் போகாம வீட்டிலேயே தான் இருப்போம். இப்போ எங்களுக்கு ஒரு வாரமாக ரோடு இல்லாமல் நாங்கள் காலேஜுக்கும் போகிறதில்ல, ஸ்கூலுக்கும் போகிறதில்ல. எங்களுக்கு அடுத்த மாதம் செமஸ்டர் எக்ஸாம், எப்படி போகிறதுன்னு தெரியல. காலேஜுக்கு லேட்டாக போனால் அங்கே சேர்க்கவும் மாட்டாங்க காலேஜுக்கு. செமஸ்டர் எக்ஸாம் எப்படி எழுதுறதுன்னு எங்களுக்கு தெரியல. சீக்கிரம் ரோடு போட்டு தாங்க. அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் எல்லாரும் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வரீங்க, ஆனால் எந்த தேவையும் எங்களுக்கு பூர்த்தி பண்ண மாட்றீங்க. தயவு செஞ்சு எங்களுக்கு எதனா ஒரு தேவையை பூர்த்தி பண்ணுறதானா எங்கள் ஊருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு வாங்க. ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராமல் எல்லாத்தையும் எங்களுக்கு செஞ்சு தாங்க. அஞ்சு வருஷமாக எங்களுக்கு ரோடு போட்டு தராமல், பாலமும் கட்டி தராமல் அப்படியே தான் இருக்குது. அஞ்சு வருஷமாகவும் அந்த ரோடு அறுத்துட்டு தான் போகுது. யாரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சீக்கிரம் அந்த பாலத்தை கட்டி கொடுங்க. இந்த சை இந்த ரோட்டில் தான் சென்னைக்கு போகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்க எல்லாரும் இந்த சைடு தான் போகணும். அதனால சீக்கிரம் எங்களுக்கு பாலத்தை கட்டி கொடுங்க. ஸ்கூல் போகிற பசங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் கூட இப்படி தான் இந்த ரோட்டில் தான் போகணும். சீக்கிரம் அந்த ரோடு மட்டும் போட்டு கொடுங்க.